நம்ம பாப்பா முத முறையாக ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா ஸ்கூலுக்கு வந்த உடனே பாருங்க, கிளாஸில் உட்கார மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. உள்ளே வந்தவங்க வெளியே போகணும் வெளியே போகணும்னு அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்மளாவது கொண்டு போய் பைக்ல விட்டுட்டு வரோம், எங்கெல்லாம் தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க தெரியுமா?
ஆக்சுவலாக என் பிள்ளைக்கு டிசிப்ளின் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை நல்லா படிக்கிறாங்களோ இல்லையோ அது முக்கியமே கிடையாது. அவங்க வாழ்க்கையில் டிசிப்ளினாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை முன்னேறத்துக்கு அது எவ்வளோ ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட டீச்சர்ஸ் எனக்கு நிறையவே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிசிப்ளினை நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு டீச்சர்ஸ் கண்டிப்பாக கொண்டு வந்துருவாங்க. ஓகே, நம்ம ரெயின்சிகா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம கூட்டிகிட்டு போயிருந்தோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம ரெயின்சிகா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போடாமல் நம்ம வந்து சேர்த்திக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் சொல்கிற பேச்சு கேட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுக்குவோம். இன்னும் குழந்தையாவே இருந்தாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா அங்கே இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே பாருங்கள் டிசிப்ளினாக டீசெண்டாக உட்காந்துருந்தாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு இப்போதைக்கு நம்ம வந்து எதுவுமே சொல்லித்தரல. அதாவது என்னென்னா அவங்க பாட்டுக்கு அப்படியே இருப்பாங்க, எவன் சொன்னால் எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு போவாங்க வருவாங்க, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. ஒரு பொருள் ஒரு இடத்துல வச்சோம்னா அது இருக்காது, உடச்சி போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குழந்தைங்கனாலே அப்படி தான். ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு 20-25 வயசு பசங்களே அப்படி தான் இருக்கிறாங்க, சொல்கிற பேச்சு கேட்கறது கிடையாது. ஆனால் நம்ம ரெயின்சிகா பாப்பா குழந்தை தானே, ஓகே, அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. சொல்கிற பேச்சு கேட்கறதுக்காகவும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிசிப்ளின் கற்றுக் கொடுக்கறதுக்காகவும் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்கூலுக்கு சேர்த்த போகிறோம். ஆக்சுவலாக மிஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெயின்சிகாவோட மிஸ் இனிமேல் அவங்க தான் நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, குழந்தைங்களோட குழந்தைங்களா உட்கார வச்சு நம்ம பழக்கி விடலாம், அப்போ தான் அவங்க வந்து டிசிப்ளினே என்ன கற்றுக்குவாங்க, அட்டென்ஷன் கிடைக்கும் நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு அப்படின்னாங்க. நான் வீட்டில் எவ்வளவோ அட்டென்ஷன் கொடுக்க ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் முடியல. ஏன்னா அவங்க குழந்தைக்கு நம்ம அட்டென்ஷன்லாம் சொல்லி தந்துட்டு இருக்கணுமா? ஏன்னா அவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் இருப்பாங்க. அதுதான் குழந்தை பருவம்னு சொல்லுவாங்க. குழந்தை பருவத்தை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இப்போலேருந்தே அவங்களுக்கு ரொம்ப போட்டு டார்ச்சர் கொடுக்க வேணாம், அவங்க பாட்டுக்கு இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனால் இதுக்கு மேலே நம்ம அதை விட்டால் அது சரிப்பட்டு வராது. ஓகே, நம்ம ரெயின்சிகா கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அதாவது நீட்டாக நம்ம எப்படி வளர்ந்தோம், ஸ்கூலில் சொல்கிற பேச்சு கேட்டு நீட்டாக வளர்ந்து, அதனால தான் நம்மளால் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடிஞ்சுது. இப்போ நம்ம ஒரு நல்ல இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்கூல் தான் காரணம், டீச்சர்ஸ் தான் காரணம், பேரண்ட்ஸ் தான் காரணம். ஸோ பேரண்ட்ஸ், டீச்சர், ஸ்கூல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு வந்து கரெக்டான பொசிஷன் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொதல் முயற்சி நாங்கள் எடுக்கிறோம். ஓகே, நம்ம ரெயின்சிகா பாப்பா செருப்பு, பேகு, தண்ணி கேன் எல்லாமே எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. மிச்சத்தை ஸ்கூலுக்கு போயிட்டு பேசுவோம் வாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா ஸ்கூலுக்கு வந்த உடனே பாருங்க, கிளாஸில் உட்கார மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. உள்ளே வந்தவங்க வெளியே போகணும் வெளியே போகணும்னு அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னன்னு தெரியல, நம்ம சொல்கிற பேச்சு கேட்டுக்குவாங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளையாட்டுத்தனத்தில் அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விளையாடிட்டே இருக்காங்க. அங்கேருந்து டீச்சர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வெளியே போய் நில்லுங்க, உங்களை பார்த்தாங்க அப்படின்னா உங்ககிட்டே தான் வருவாங்க, ஸோ நீங்கள் வெளியே போய் நில்லுங்க, டைமிங் வரும், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், அப்போ வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, டீச்சர்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வெளியே வந்துட்டோம். ஆக்சுவலாக அவங்க தான் சொல்லி கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்க எது சொன்னாலும் நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு நல்லது தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வெளியே வந்துட்டோம். நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட சேர்ந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் அங்க இருந்த டீச்சர்ஸ் ரைம் சொல்லி கொடுத்தாங்க, ABCD சொல்லி கொடுத்தாங்க, லைனா எப்படி நிக்கணும், லைனா எப்படி உட்காரணும், அப்புறம் உங்க பேர் சொல்லுங்க, அப்பா அம்மா பேர் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்திலும் கேட்டு தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா அவங்க சொல்றது எதுவுமே கேட்காம அந்த பக்கம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் போய் கேட்டதுக்கு இல்லை இப்போதைக்கு இப்படி தான் இருப்பாங்க, ஒரு 10 நாளில் சரியாயிரும், எல்லா குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் வரும்போது அவங்க இஷ்டத்துக்கு தான் இருப்பாங்க, போக போக குழந்தைங்களோட மிங்கிள் ஆகி நாங்கள் சொல்கிற பேச்சையும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களுக்கும் தனியாக ஒரு டிசிப்ளினே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக என் பிள்ளைக்கு டிசிப்ளின் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை நல்லா படிக்கிறாங்களோ இல்லையோ அது முக்கியமே கிடையாது. அவங்க வாழ்க்கையில் டிசிப்ளினாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை முன்னேறத்துக்கு அது எவ்வளோ ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட டீச்சர்ஸ் எனக்கு நிறையவே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிசிப்ளினை நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு டீச்சர்ஸ் கண்டிப்பாக கொண்டு வந்துருவாங்க. பாருங்க, அந்த குழந்தைங்களாம் எவ்வளோ டீசெண்டாக டிசிப்ளினாக பக்கத்து பக்கத்தில் ஸ்பேஸ் விட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு தட்டு கொடுக்குறாங்க, சாப்பாடு முட்டை எல்லாமே கொடுத்து அவங்களே அவங்க சாப்பிட்டுக்கிட்டு அவங்களே கையை க்ளீன் பண்ணிட்டு வந்து கரெக்டாக உட்காடுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ரெயின்சிகா பாப்பா என் வீட்டில் இருக்கும்போது ஒரு காலமும் செய்யவே மாட்டாங்க. ஏன்னா செல்லம் அதிகமாக கொடுத்துட்டோம், நம்மளே தான் ஊட்டி விடுவோம், நம்மளே தான் கை கழுவி விடுவோம். சின்ன சின்ன விஷயத்தை கூட அவங்களுக்கு அவங்களே செஞ்சுக்க மாட்டாங்க. ஸோ இது வரைக்கும் செய்யலை, குழந்தை பருவம், இதுக்கு மேலே அவங்களுக்கான விஷயத்தை அவங்களே தான் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பால்வாடி ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அங்கே இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்பவும் நீட்டாகவும் ரொம்பவும் டிசிப்ளினாகவும் நடந்துக்கிறாங்க அந்த குழந்தைங்க எல்லாருமே. அந்த குழந்தைங்க மாதிரியே நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் வரணும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு ஆசையாக இருந்துச்சு. கவலையப்படாதீங்க, நம்ம ரெயின்சிகா பாப்பா 10 நாளில் குழந்தைங்களோட மிங்கிள் ஆயிருவாங்க. ஒரு மாசத்துல நம்ம சொல்ற பேச்சில் அவங்க கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது போதும், சொல்ற பேச்சு கேட்கணும், டிசிப்ளினாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். நாம நம்ம ஸ்கூல்ல டிசிப்ளின் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு சொல்லி தருவாங்க. ஸோ அந்த டிசிப்ளின் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும். நமக்கு நாலேஜ் இல்லைனாலுமே அந்த டிசிப்ளின் மூலமா எல்லா நாலேஜும் நம்மளால கற்றுக்க முடியும். ஸோ நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் டிசிப்ளின், அதுக்கப்புறம் தான் நாலேஜ், அதுக்கப்புறம் தான் படிப்பு.
நம்ம ரெயின்சிகா பாப்பா உள்ளதான் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டீங்கன்னா நீங்கள் வந்து கிளம்புனா தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பேச்சு கேட்பாங்க, இல்லைன்னா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் உங்களை தான் தேடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம வெளியே இருக்கிறோம். உள்ளே காட்டுங்க, உள்ள பிள்ளைங்க உட்காந்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் எடுத்தாங்க. எல்லா குழந்தைங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு பிரசன்ட் மிஸ் பிரசன்ட் மிஸ் சொல்கிறாங்க. நம்ம ரெயின்சி அதெல்லாம் இப்போதைக்கு பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணுவாங்க. ஓகே, அது மாதிரி பண்ணணும்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ரெயின்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. என்னென்னா உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு மிரட்டுறாங்க. மிரட்டணும், ஏன்னா மிரட்டினா தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற பேச்சு கேட்போம். அவங்கள வந்து ஏன் மிரட்டுறாங்கன்னா நம்ம போய் கேட்கக்கூடாது. ஏன்னா பேரண்ட்ஸோட கடமை வளர்க்குறது, டீச்சர்ஸோட கடமை அவங்க சொல்கிற பேச்சு கேட்டு நடந்து நல்லா படிக்கிறது. படிப்போடு சேர்த்து டிசிப்ளின்னு சொல்லித்தராங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ABCD colour கலராக வந்து பார்த்தீங்கன்னா பொருளாக வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் நம்ம எல்லாருமே பால்வாடியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜி ப்ரீகேஜி நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் பால்வாடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசில் நம்ம போனது. எல்கேஜி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்சிகா பாப்பா கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் சேர்த்திக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைய பால்வாடியில் சேர்த்துலாம். அதாவது நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் பார்த்தீங்களா சின்ன வயசில், நம்ம பாட்டுக்கு போவோம் வருவோம் ஓடி வருவோம்.
விளையாடுறாங்க.
அந்த மாதிரி நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம அலோவ் பண்ணியிருக்காங்க வெளியே எடுக்கிறதுக்கு. நாளைக்கெல்லாம் நீங்கள் கிளம்பிடணும்,
பாத்துட்டா புடிங்க புடிங்க.
பாய். அப்புறம் எல்லாரும் பாய் சொல்றாங்க பாரு. பாய் பாய். பாய். நாலு நாளைக்கு வரேன்.
எங்களை முதல்ல வெளியே போக சொல்லிட்டாங்க. ஏன் வந்து நீங்கள் முகத்தை முகத்தை காட்டுறீங்க, குழந்தைங்க கிட்ட அப்படி காட்டினா உங்ககிட்ட தான் வரணும்னு நினைப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் கொஞ்சம் தூரமாக போயிட்டு மறுபடியும் வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தோம் நம்ம ரெயின்சிகா பாப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அவங்க கொஞ்சம் ஜாலியாகவே வந்து குழந்தைங்க கூட மிங்கிள் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா கிட்ட இருக்கிற என்ன மைனஸ் இப்போதைக்கு அப்படின்னா, மைனஸ்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பருவத்தில் இருக்கிற விஷயங்கள் தான். லிசனிங் வந்து கொஞ்சம் பண்ணவே மாட்டேங்கிறாங்க, விளையாட்டுத்தனமாகவே இருக்கிறாங்க. ஓகே, குழந்தைங்கனாலே விளையாட்டுத்தனம் தான். சில பேர்லாம் 6 வயசு வரைக்குமே லிசனிங்கே பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஓகே, 3 வயசு கூட ஆகல நம்ம பிள்ளைக்கு. இனிமேல் வந்து கண்டிப்பாக லிசனிங்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேர்னிங், டிசிப்ளின் எல்லாமே வந்து கற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயர் சொல்லித்தராங்க, ABCD சொல்லித்தராங்க, ரைம் சொல்லித்தராங்க, நிறைய விஷயங்கள் சொல்லித்தராங்க. சொல்கிற பேச்சு கேட்கணும்னு சொல்கிறாங்க, கை நீட்டாக கழுவிட்டு வந்து தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கும் போது கரெக்டாக எப்படி தூங்கணும் அப்படின்னு சொல்லித்தராங்க. மற்ற பிள்ளைங்களை அடிக்கக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும், டீசெண்டாக பேசணும்னு சொல்லித்தராங்க. நிறைய விஷயங்கள் சொல்லித்தராங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பால்வாடியில் தூங்க வைப்பாங்க, விளையாடி தூங்க வைப்பாங்கன்னு நினச்சா ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லித்தராங்க. ஓகே, எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம ரெயின்சிகா பாப்பா கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் பக்கமாக அங்கேயே இருந்துட்டாங்க. நானும் போய் அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஓகே, இனிமேல் நம்ம ரெயின்சிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்லம் கொடுக்கக்கூடாது, டிசிப்ளின் சொல்லி தரணும், மற்றவங்க சொல்கிறத கேட்கணும், சரியா? ஓகே ஓகே பாப்பா, எல்லாரும் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? விடுங்க, விளையாட போகிறேன்னு தான் சொல்கிறாங்க, பாருங்க இறங்குறாங்க. ஓகே, பாய் சொல்லிட்டு கிளம்பலாம். பாய்.